ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருடைய நலனும் கருதி நிறைய விரதங்களானது இருக்காங்க. இருந்தாலுமே கூட பெண்களுடைய மாங்கல்யத்திற்கு உரிய சிறப்பான ஒரு விரதமாக இருக்கக்கூடியது தான் அது வரலட்சுமி விரதம் தாங்க. பதினாறு வகையான செல்வங்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்காக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் எல்லாம் எப்படி இருக்கும், இதை செய்வதால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ஆடி மாதத்தினுடைய நிறைவாக வரலட்சுமி நோன்பு வரப்போகுது. அதாவது இந்த விரதத்தின் பொழுது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் அப்படிங்கிறது ஏராளமாக வந்து இருக்குங்க. அதில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது வரைக்குமே வரலட்சுமி நோன்பு இல்லாதவர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலட்சுமிக்காக இருக்கக்கூடிய பல விரதங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னா அது இந்த வரலட்சுமி நோன்பு தாங்க. எப்போதுமே வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்தில் தான் வந்து ஏற்படும். அதுவும் ஒரு சில வருடங்களில் ஆடி மாதத்தில் ரெண்டு அமாவாசைகள் கூட வந்துடும். அப்போ வரும்பொழுது மட்டும்தான் ஆவணி மாதத்தில் வரலட்சுமி விரதமானது தள்ளி போயிடும். ஆனால் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கரெக்டாக ஆடி மாதத்துலேயே வந்து வரலட்சுமி நோன்பு வந்திருக்குங்க. ஸோ வரலட்சுமி நோன்பு அப்படிங்கும் பொழுது என்ன அப்படின்றத முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வரலட்சுமி நோன்புல நம்ம மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய சரியான நேரம் என்ன, எப்படியெல்லாம் பூஜைகள் செய்யலாம், இதை செய்வதால் என்ன ஒரு பலன் நமக்கு கிடைக்கும், அப்படி எல்லா விஷயத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. பொதுவாக இந்த விரதம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய ஆசையை பெறுவதற்காக மட்டும்தான் வந்து மேற்கொள்ளப்படுது. மகாலட்சுமியை வீட்டுக்குள்ளே வரவேற்று வழிபாட வேண்டிய சிறப்பான ஒரு விரதம் அப்படின்னு இந்த விரதத்தை வந்து சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக திருமணமான சுமங்கலி பெண்களும் திருமணமாகாத கன்னி பெண்களும் கடைபிடிக்கலாம். இந்த விரதத்தை நம்ம இருக்கும் பொழுது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வருட வருடம் இந்த விரதத்தை கடைபிடித்துட்டு வரும் பொழுது குடும்பத்தில் உள்ள வறுமை, திருமண தடை போன்றவை எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். குறிப்பாக திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலமானது அதிகரிக்கும். ஸோ இதுக்காகவே நிறைய இடங்களில் சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை வந்து இருப்பாங்க. அதாவது தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், கணவனுடைய ஆயுள் நீண்ட இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் அவங்களுடைய குடும்பம் நல்ல செழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விரதத்தை வந்து இருப்பாங்க. அதாவது இன்றைய தினத்தில் அம்பிகைக்கு படைக்கப்படக்கூடிய நெய்வேத்தியத்தை தான் நம்மிடம் உணவு கேட்பவர்களுக்கு நம்ம வந்து வழங்கணும். இதனால் நம்முடைய குடும்பத்தில் செல்வம் செழிப்பு போன்றவை எல்லாமே அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க.
வரலட்சுமி விரதம் பார்த்திங்கன்னா இந்த வருடம் எப்போ வந்திருக்கு அப்படின்னா கரெக்டாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதாவது பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு வந்திருக்குங்க. இந்த தினத்தில் மகாவிஷ்ணுவுக்குரிய வளர்பிறை ஏகாதசி விரதமும் வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மூன்று நாட்களும் வந்து விரத நாட்களாக தாங்க இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு அம்பாளை நீங்கள் வீட்டுக்கு வந்து வரவழைக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை செய்துட்டு சனிக்கிழமை உங்களுக்கு புனர்பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது ஒரு வகை விரதம். அப்படிங்கிறதுக்காக முழு உபவாசமாக இருந்து தான் வரலட்சுமி வழிபாட்டை வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமுமே கிடையாதுங்க. ஸோ நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. அதாவது உணவு சாப்பிட்டு கூட நம்ம வரலட்சுமி நோன்பு இருக்கலாம், தவறு கிடையாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையில் வரலட்சுமி நோன்பு வந்து இருப்பாங்க. அதாவது திருவுருவ படம் வைத்து மட்டும் வழிபாடு செய்வாங்க. அதாவது மகாலட்சுமியினுடைய திருவுருவ படம் இருந்ததுன்னா அதை வச்சு மட்டும் வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கலசம் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும். இந்த வருடம் மட்டும் விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னா படம் வைத்து மட்டும் நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. இல்லை நான் வருஷம் வருஷம் வரலட்சுமி நோன்பு இருக்க போகிறேன், என்னால் இருக்க முடியும் அப்படின்றவங்க நீங்கள் கலசம் வைத்தே வந்து வழிபாடு செய்துக்கலாம். கலசத்தை முதல்ல மஞ்சள் நிற நூலால் சுற்றிக்கோங்க. அதில் பச்சரிசி, மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, காதோல கருகமணி, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய், நாணயங்கள் போன்றவற்றையெல்லாம் முக்கால் பாகத்திற்கு வந்து கலசத்துக்குள்ளே வந்து வைக்கலாம். அதாவது தங்கம், வெள்ளி நாணயங்களையும் சேர்த்து வச்சுக்கலாங்க, தப்பு கிடையாது. இது எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த கலசத்தினுடைய மேலில், அதாவது தேங்காயில் சந்தனம், மஞ்சள், குங்குமம் தடவி பூ சூட்டணும். அதில் மாவிலை வைத்து கலசத்தை வந்து வச்சிடணும். இதுதான் வந்து கலசம் வைக்கக்கூடிய ஒரு ஈஸியான ஒரு மெத்தடு. மேலும் இந்த ஒரு முறையில் சுமங்கலி பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னா எல்லாவற்றையுமே முதல் நாள் மாலையிலே வந்து செஞ்சிடுங்க, அது உங்களுக்கு நல்லது. மறுநாள் விரதத்தை வந்து மேற்கொள்ளும் பொழுது சுமங்கலி பெண்கள் முதல் நாளே வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்திக்கோங்க. வீட்டை சுத்தம் செய்து கோலமிட்டு மஞ்சள் கலந்த நீரில் துளசி பூக்கள் போன்றவற்றையெல்லாம் இட்டு வைப்பது ரொம்பவே நல்லது. மறுநாள் வரலட்சுமி விரதம் அன்னைக்கு பூஜையை வந்து நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. பூஜை செய்யக்கூடிய இடத்துல வரலட்சுமியினுடைய படம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கிழக்கு முகம் பார்த்து வைத்துக்கோங்க. மறுநாள் வரலட்சுமி விரதம் அன்னைக்கு பூஜையை நீங்கள் ஆரம்பிக்கணும். முக்கியமாக பூஜை செய்பவர் வலதுபுறமாக இருந்து பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஸோ அதனால் அது போல் வந்து அமர்ந்துக்கோங்க. மேலும் இந்த லக்ஷ்மி தேவிக்கு அர்ச்சனை செய்துட்டு பால், பழம், நைவேத்தியம் போன்றவற்றையெல்லாம் வைத்து படைக்கணுங்க. சாதம், பால் பாயாசம், வடை, கொழுக்கட்டை, இட்லி ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை வைத்து நீங்கள் நிவேதனமாக படைத்துக்கலாம், தவறு கிடையாது. ஐந்து முக விளக்கை எல்லாம் ஏற்றி வைத்து வீடே பார்ப்பதற்கு ரொம்பவே களை கட்டி கிடக்கும். கூடவே இந்த வழிபாட்டில் நம்ம வைத்திருக்கக்கூடிய நோன்பு கயிற்றை வயதில் மூத்த சுமங்கலியிடம் ஆசி பெற்று அவங்க மூலமாக கையில் வந்து கட்டிக்கோங்க.
இதனால் கன்னி பெண்களுக்கு விரைவில் வந்து நல்ல வரன் அமையும். அதே போலதாங்க சுமங்கலிகளுக்கும் மாங்கல்யத்தினுடைய பலமானது பெருகி காணப்படும். வரலட்சுமி விரத பூஜைக்காக வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய பெண்களுக்கும் மஞ்சள் கயிறு, தேங்காய், குங்குமம் போன்றவற்றையெல்லாம் நம்ம கொடுக்கணும். ஸோ சுமங்கலி பெண்களை அவங்களையும் நம்ம மகாலட்சுமி தாயாக நினைத்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களையும் நம்ம கண்டிப்பாக வந்து செய்ய வேண்டும். இந்த பூஜைகளை எல்லாம் செய்வதற்குரிய சரியான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி அன்னைக்கு பத்து மணிக்குள்ள பூஜை, நெய்வேத்தியம் போன்றவற்றையெல்லாம் செய்திடணுங்க. சரடு மாற்றிக்கிட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் பூஜை வந்து செய்யலாம், சிறப்பானது. மறுநாள் பிரதோஷம் அப்படிங்கிறதுனால காலை ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடத்திற்குள்ள புனர்பூஜை வந்து செய்துக்கோங்க. ஒருவேளை இந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா பத்து மணி முப்பத்தைந்து நிமிடத்துல இருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே வந்து செய்துக்கோங்க. மறுநாள் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புனர்பூஜை அப்படின்றத வந்து செய்யணும். அதாவது புனர்பூஜை அப்படின்னா என்னன்னா காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்துலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்குமே வந்து செய்துக்கோங்க. இந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்துல இருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து மணிக்குள்ளே வந்து பூஜை வந்து செய்துக்கலாங்க, தவறு கிடையாது. எப்போதுமே வரலட்சுமி பூஜை அப்படிங்கிறத செய்யறதுக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு அவசியமாக நம்ம செய்யணும். எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும் விநாயகருடைய வழிபாடு தான் முதல்ல இருக்கணும், அதை நினைவில் வைத்துக்கோங்க. அதே போல் ஒன்பது முடிச்சு இருக்கக்கூடிய நோன்பு கயிற்றை கட்டாயமாக நம்ம வந்து கையில் கட்டிக்கணும். இந்த முடிச்சையும் நல்ல நேரத்தில் தாங்க போடணும், அதையும் நினைவில் வைத்துக்கோங்க. அஷ்டலட்சுமிகளோட மகாலட்சுமியும் சேர்த்து ஒன்பது லட்சுமிகள் அப்படின்றத குறிக்கக்கூடிய வகையில் தான் இந்த ஒன்பது முடிச்சுகள் கொண்ட நோன்பு கயிற்றை வந்து நம்ம கட்டிக்கிறோம். வயது மூத்த சுமங்கலியிடமிருந்து இந்த நோன்பு கயிறை கட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது, கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ கஷ்டங்களை வந்து அனுபவிச்சிருப்போம். ஆனால் வரலட்சுமி பூஜையை செய்யும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். மகாலட்சுமியை தேவியை வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான ஒரு நோன்பு தாங்க வரலட்சுமி நோன்பு. இந்த நோன்பு பூஜையை நம்ம செய்தோம் அப்படின்னா உடனடியாக திருமண யோகம் அப்படிங்கிறது ஏற்படும்னு சொல்லுவாங்க. ஸோ கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய நிறைய கன்னி பெண்கள் இது வரைக்கும் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்காம ஏங்கிட்டு இருக்கக்கூடியவங்களாம் தவறாமல் இந்த நோன்பை வந்து எடுத்துக்கோங்க. லக்ஷ்மி பூஜை செய்யும் பொழுது நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை நாம் எப்படி உற்சாகமாக வரவேற்கிறோமோ அதே மாதிரி தாங்க வாசலில் நின்று லக்ஷ்மியையும் நம்ம வந்து அழைக்கணும். இப்படி வரலட்சுமி பூஜை நடத்துவதால் வீடுகளில் மகாலட்சுமியினுடைய வாசமானது நிறைந்து இருக்கும். வீட்டில் வழிபாடு செய்வதால் நீண்ட ஆயுள், புகழ், செல்வம், உடல்நலம் போன்றவை எல்லாமே கிடைக்கும். ஸோ எந்த ஒரு பூஜையுமே வந்து அப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு நாளுக்குரிய சிறப்பான விஷயங்களையும் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒருவேளை வெளியில் இருக்கீங்க, இந்த நோன்பை வந்து கடைப்பிடிக்க முடியல, இந்த வீடியோ வந்து நாங்கள் இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்றவங்க எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் கவலையே படாதீங்க.
ஏன்னா இந்த விரதத்தை கடைபிடிக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு சில பெண்கள் உடல்நல பிரச்சனைகள் காரணமாக கூட செய்ய முடியாமல் இருக்கலாங்க. அப்படிப்பட்டவங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த வெள்ளிக்கிழமையில செய்ய முடியாவிட்டால் அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தினத்தில் வந்து கடைபிடித்துக்கலாம், தவறு கிடையாது. அப்பவும் கடைபிடிக்க முடியாத வ ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா இந்த நவராத்திரி வரக்கூடிய ஒன்பது நாட்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் இந்த விரதத்தை வந்து மேற்கொண்டால் மகாலட்சுமியினுடைய அருள் அப்போவுமே வந்து பரிபூர்ணமாகவே கிடைக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து நினைவில் வைத்துக்கோங்க. இந்த பதிவில் வரலட்சுமி நோம்பினுடைய சிறப்புகளை பற்றியும், அதை இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம், எப்படியெல்லாம் விரதம் இருக்கலாம், அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தொடர்ந்து வரலட்சுமி நோன்பு இருக்கக்கூடிய பழக்கம் இருக்கவங்க இந்த வருடம் எத்தனாவது முறையாக நீங்கள் வரலட்சுமி நோன்பு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.